Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட சேனல் பார்த்து சப்போர்ட் பண்ணுற எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி. இது போல் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ரொம்ப டேஸ்ட்டாக ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். பனங்கிழங்கு. இதில் நிறைய நன்மைகள் இருக்குது. என்னென்ன நன்மைகள் இருக்குது, இதை எப்படி வேக வைக்கலான்றதை பார்த்துடலாம் வாங்க. பனங்கிழங்கு ஃபஸ்ட் வாங்கியாச்சு. இந்த சீசனில் நிறைய கிடைக்கும். ஸோ சீசன் கிடைக்கும் போதே நல்லா வாங்கி சாப்பிட்டுக்கோங்க. உடம்பு ரொம்ப ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருக்கும். இந்த பனங்கிழங்கு வந்து இந்த தோலை வந்து ஃபஸ்ட் நல்லா உரித்து எடுத்துக்கோங்க. மேலே உள்ள பார்ட்டையும் அப்படியே அதை வந்து கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம். குக்கர்லனா 4லேருந்து 5 விசில் வரைக்கும் விடலாம். நீங்கள் நார்மல் பாத்திரத்துலையும் தண்ணி நல்லா மூழ்கிற அளவுக்கு மூடி வச்சுட்டு ஒரு 1/4 மணி நேரம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. பனங்கிழங்கு சாப்பிட்றதுனால உடம்புக்கு வந்து நிறைய கால்சியம் சத்து கிடைக்கிது. எலும்பு வந்து ரொம்பவே ஸ்ட்ராங் ஆகும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சுகர் பேஷண்ட்ஸும் இதை வந்து ரெகுலராக எடுத்துக்கலாம். கிடைக்கிறப்ப வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இதை வந்து ஸ்நாக்ஸாகவும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இதை நீங்கள் காலையில் வேக வச்சுட்டு கூட நீங்கள் அப்பப்போ உங்களுக்கு பசிக்கிற டைமில் கூட கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு டயர்டும் ஆகாது, வெயிட் லாஸ் ஆகும், உடம்புக்கு தேவையான ஸ்ட்ரென்த்து உங்களுக்கு கிடைக்கும். நம்ம இன்றைக்கி குக்கரில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வேக வைக்கிறோம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்துட்டு குக்கரில் மூடி போட்டு விசில் போட்டு மூடி வச்சுருங்க. 4லேருந்து 5 விசில் வேக வச்சு எடுத்திங்கன்னா நல்லாவே வெந்துடும். பசங்களும் சாப்பிடலாம். அந்தளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடும்போது மட்டும் உள்ளே வந்து கொஞ்சம் சைடில் வந்து நார் நாராக வரும். அந்த நாரை மட்டும் உரித்து எடுத்துக்கிட்டு நீங்கள் அப்படியே சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப இதை வேக வச்சு அப்படியே சாப்பிட முடியலன்னா அதை நல்லா காய வச்சுருங்க. காய வச்சுட்டு நல்லா உரலை போட்டு நல்லா இடித்து பவுட்ரு பண்ணிக்கலாம். அல்லது மிக்சியில் கூட சின்ன சின்னதாக கட் பண்ணி நீங்கள் பவுட்ரு பண்ணி கூட சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ எல்லாருக்குமே சாப்பிட கொடுங்க. வீட்டில் குழந்தைங்க இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் பாருங்கன்னு சொல்லி அவங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட வச்சு பழக்குங்க. இந்த பனங்கிழங்குல நார்ச்சத்தும் அதிகமாக இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, கால்சியம் சத்து இருக்குது, உடம்பு ரொம்பவே ஸ்ட்ராங்காக வலுவாக்கி கொடுக்கக்கூடிய சத்துக்களும் இருக்குது. ஸோ அதனால் மறக்காமல் நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க. இது கூட கொஞ்சமாக பூண்டு சேர்த்து வேக வைக்கிறனால நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஃப்ளேவர் பிடிச்சிருந்தா சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். காமனாக நார்மலாக சேர்க்குறது வந்து மஞ்சள் தூள் உப்பு மட்டும் போதும். ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் டைமில் ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கும் இந்த போல் செஞ்சு கொடுங்க. நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துங்க. தொடர்ந்து ரெகுலராக பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங், thanks for your support. நம்மளோட சேனலில் எல்லா விதமான ரெசிபிஸுமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள்.